காவேரியோட வளைகாப்புக்கு விஜயும் ஏதாவது சர்ப்ரைஸ் காவேரிக்கு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. காவேரி வந்து விஜய் கிட்ட, ஏங்க நைட்டு ஃபுல்லாக எங்கே தாங்க போனீங்க, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு விஜய் வந்து மனசுக்குள்ளேயே இந்த ஹாஸ்பிட்டல்னு காவேரி சொன்னாவே நம்மளுக்கு பயமாக இருக்கே அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ஏங்க நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு சொன்னாவே உங்கள் முகம் வந்து வேற மாதிரி மாறுதே, எனக்கு ஒன்றுமே புரியல. எல்லாரும் பேபியோட ரிப்போர்ட் வந்து ஸ்கேனில் பார்க்கறதுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருப்பாங்க, ஆனால் நீங்கள் மட்டும் ரொம்பவே சேடாக இருக்கீங்க. சரி சரி காவேரி, எனக்கும் சந்தோஷமாக தான் இருக்குது பேபியோட ஸ்கேன் ரிப்போர்ட் பார்க்கறதுக்காக நானும் ஈகராக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஆமாம் இப்போ சாப்பிட்டு முடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு காவேரி இருந்துட்டு நான்லாம் சாப்பிட்டேங்க. காவேரி இருந்துக்கிட்டு, ஏங்க நீங்கள் என்ன வரைக்கும் சாப்பிடவே இல்லைல்ல, வாங்க சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. சாரதா இருந்துக்கிட்டு, காவேரி கங்கா அக்காவுக்கு வளைகாப்பு வைக்கிறத பற்றி நம்ம போயிட்டு ஹவுஸ் ஓனர் கிட்ட பேசிட்டு வரணும் இல்லையா? அத்தை நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க அத்தை, நான் இருக்கல, நான் போயிட்டு ஹவுஸ் ஓனர் கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு சாரதா இருந்துகிட்டு, இல்லை தம்பி நீங்க ஒன்றும் தனியா போக வேண்டாம், நானும் உங்களோட வரேன். அம்மா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, எல்லாரும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு ஹவுஸ் ஓனர் கிட்ட பேசுங்க சரியா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. விஜய் வந்து சாப்பிட்டுட்டே இருக்கும்போது குமரன் வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. கங்கா வந்து குமரனை பார்த்துட்டு ரொம்பவே டென்ஷன்ல நின்றுட்டு இருக்காங்க. குமரன் போயிட்டு கங்கா கிட்ட, கங்கா எனக்கு சாப்பாடு போடுறியா, நான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு கங்கா இருந்துகிட்டு, இங்க பாருங்க நைட்டு ஃபுல்லா நீங்க எங்கேயோ ஊர் சுத்திட்டு இப்போ வந்து சாப்பாடு போடுனா என்னால போட்டுட்டு இருக்க முடியாது. ஆமா நைட்டு நீங்க வெளியில போவீங்கன்னு நல்லாவே தெரியும், ஏன் என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னா என்ன? விஜயும் வீட்டுக்கு வராததுனால நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் ஊர் சுத்திருப்பீங்கன்னு எனக்கு என்னமோ டவுட்டா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டு காவேரி வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு, அக்கா நீ என்னக்கா பேசுறீங்க, நீ கொஞ்ச நேரம் கம்முன்னு இரு காவேரி, இப்படியே விட்டோம்னா ரெண்டு பேரும் சேர்ந்து ஊர் சுத்திக்கிட்டே இருப்பாங்க, அப்புறம் இவங்களோட வேலையெல்லாம் எப்படி முடிக்கிறது, நீ அதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாத்தியா? குமரன் வந்து மனசுக்குள்ளேயே கங்கா வந்து ரொம்பவே டென்ஷன்ல இருக்கிறாளே, இப்ப நம்ம தனியா போனோம் அப்படின்னா நம்மளை பிடிச்சி பயங்கரமா பேசுவாளே, நம்ம ரூம் பக்கம் போகாம இப்படியே இங்க இருந்தே கிளம்பி திருப்பி நம்ம கடைக்கே போயிடணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. கங்கா இருந்துகிட்டு, ஏங்க கொஞ்சம் உள்ள வாங்க, நான் தனியா பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. குமரன் வந்து மனசுக்குள்ளேயே ஐயோ நம்ம நினைச்ச மாதிரியே உள்ள கூப்பிடுறாளே, இப்ப என்ன பண்றது அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு, சரி போகலனாலும் கண்டிப்பா திட்டதான் செய்வா, என்னன்னு அவள்கிட்ட கேட்டுட்டு இங்க இருந்து கூடிய சீக்கிரத்துல எஸ்கேப் ஆயிடணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு ரூம்குள்ள போறாங்க. வளைகாப்புக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு, நீங்க தாங்க என்னோட பிளவுஸ்லாம் தைச்சு தரேன்னு சொல்லிட்டு வாங்குனீங்க, நீங்க ஒழுங்கா கடைக்கு போகாம இருந்திருந்தா நான் ஏங்க உங்ககிட்ட கொடுக்க போறேன், நான் வெளியில எங்கேயாவது கொடுத்துருப்பேன்ல, இப்போ உங்களே நம்பி நான் வந்து பிளவுஸை கொடுத்துருந்தேன். கங்கா நீ எதுக்காகவும் கவலைப்படாத கங்கா, நான் எப்படியாவது உன்னோட பிளவுஸ் வந்து கிராண்டா தைச்சு முடிச்சிடுறேன் பாரு, நீயே எப்படி அசந்து போறேன்னு மட்டும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு கங்கா இருந்துகிட்டு, இங்க பாருங்க நீங்க தைச்சு கொடுத்தா மட்டும் போதும், நீங்க ஒன்றும் கிராண்டாலாம் ஒன்றும் தைக்க வேணாம், சிம்பிளா தைச்சு கொடுத்தீங்கன்னாவே அது பெரிய விஷயம் நினைச்சிட்டு நான் அந்த பிளவுஸை போட்டுக்க வேண்டியதான் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு குமரன் வந்துட்டு, கங்கா இன்னுமே உன் என் மேல உனக்கு நம்பிக்கையே வரல தானே? ஆமாங்க, இப்படி நைட்டும் பகலுமா ஊர் சுத்திக்கிட்டு இருந்தா எப்படிங்க உங்க மேல எனக்கு நம்பிக்கை வரும்? இன்னும் உங்களை நம்பி குழந்தை வேற வரப்போகுது, இந்த குழந்தைக்கு செலவெல்லாம் நிறைய ஆக போகுது. இப்படியே நீங்க விஜயோட சேர்ந்து ஊர் சுத்திக்கிட்டு இருக்கீங்க. விஜய் வந்து நிறைய சம்பாரிச்சு வச்சிட்டாருங்க. ஆனா நம்ம வந்து அப்படியா இன்னைக்கு தைச்சா மட்டும்தான் காசு அப்படின்ற மாதிரி நம்ம இருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க தாங்க வந்து உழைச்சி சம்பாதிக்கணும். ஸ்ரீகங்கா நீ சொல்லிட்டல, நான் இப்பவே கிளம்பி நான் கடைக்கு போறேன் அப்படின்ற மாதிரி அங்க இருந்து கிளம்புறாங்க. கங்கா இருந்துகிட்டு இங்க பாருங்க, நான் சொன்னங்கிறதுக்காக நீங்க இப்பவே ஒன்றும் கிளம்ப வேணாம், நீங்க இங்க இருந்து ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் போங்க. ஐயோ இவகிட்ட இருந்து எப்படியாவது எஸ்கேப் ஆயிட்டா போதும், ஏன்னா இன்னைக்கு பொழுதுனிக்கும் நம்மளை வச்சு செய்வா, அதனால நம்ம கடைக்கு போறதே நல்லது அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு கங்கா நான் கடைக்கு நிறைய வேலை இருக்கு, உன்னோட பிளவுஸும் தைக்கணும்ல, அதனால நான் கடைக்கே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. குமரன் வந்து இங்க இருந்து கடைக்கு போனதுக்கு அப்புறம் நிவின் உட்காந்துருக்கதை பார்த்துட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன நிவின், நீ இங்க கடையில உட்காந்துருக்க, நீ மற்ற வேலையெல்லாம் பார்க்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்லைன்னு கங்காக்கு ஆசைப்பட்ட மாதிரி ஒட்டியானம் வாங்கணும்ல, எப்படியாவது உழைச்சா மட்டும்தான் நம்ம வந்து இந்த கொடுத்த தையல் எல்லாமே முடிச்சு தர முடியும், அப்புறம் தான் நம்மளுக்கும் காசு வரும். நான் தான் காலையிலேயே இங்கேருந்து வீட்டுக்கு போயிட்டேன்ல, அங்கே போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆயிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சரி கடைக்கே போகலான்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டேன். நீ இப்போதானே நான் போனேன், நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வரலாம்ல. இல்லை நிவின், கங்காவுமே இதுதான் சொன்னான், சரி வீட்டில் இருந்தோம்னா இதெல்லாம் தைச்சு முடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தான் நானுமே வந்து கிளம்பி வந்துட்டேன். பேருமே பேசிட்டு இருக்கிற டைம்ல விஜயுமே வந்து கடைக்கு வந்துடுறாங்க. குமரன் வந்து மனசுக்குள்ளேயே நம்மளுக்கு இப்படி ஒரு சகலைங்க கிடைக்கிறது கொடுத்து வச்சிருக்கணும், இந்த மாதிரிலாம் எந்த ஒரு வீட்டுக்கும் கிடைக்காது அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. விஜய் போயிட்டு குமரன் கிட்ட என்ன ப்ரோ ஏதாவது ஒன்று யோசிச்சிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு குமரன் வந்துட்டு இல்லை விஜய், நீங்கெல்லாம் வரது பார்த்தா எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, ச்சே எனக்காக இவ்வளோ தூரம் நீங்க ரெண்டு பேரும் நைட்டும் பகலுமா உட்காந்துருக்கீங்கல்ல. வீட்டில் காவேரி வந்து ஆமா விஜய் வந்து நைட்டுமே வீட்டுக்கு வரவே இல்லை, இப்பயும் வெளியில வேலை இருக்குன்னு சொல்லிட்டு கிளம்புறாரு, அப்படி எங்க தான் போவாரு அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு சரி குமரன் மாமா கடைக்கு போயிட்டு தான் கேட்டுட்டு தான் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போகும்போது நிவினும் விஜயும் உட்காந்துருக்கதை பார்த்துட்டு ஆமா நீங்க ரெண்டு பேரும் எதுக்காக கடைக்கு வந்தீங்க, ஏன் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு விஜய் இருந்துகிட்டு ஏ காவேரி நீ வீட்லயே இருந்து ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே, இப்போ எதுக்காக நீ வந்து கடைக்கு வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைங்க வீட்டில் இருக்கிறதுக்கு போர் அடிச்சுதா, அதுவும் இல்லாமல் கங்காக்கா வந்து ஓவரா டென்ஷன் ஆக்கிட்டு இருந்தாங்க, நைட்டு வந்து நீங்களுமே வீட்டுக்கு வரல, அதே மாதிரி குமரன் மாமாவுமே வீட்டுக்கு வரல, அதை நினைச்சு ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு இருந்தாங்க. அதனால தான் சரி குமரன் மாமா கிட்ட நம்ம பேசிட்டு போலான்னு சொல்லிட்டு கடைக்கு வந்தோம்னா நீங்க எல்லாரும் உட்காந்துருக்கதை பார்த்துட்டு எனக்கே ஆச்சரியமாயிடுச்சு. குமரன் இருந்துகிட்டு இல்ல காவேரி, எனக்காக விஜயும் நிவினும் இங்க வந்து கஷ்டப்பட்டு உட்காந்துருக்காங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும், இதை நான் எப்படி சொல்றதுன்னு தெரியல, ஏன்னா கங்காக்கா வந்து அன்னைக்கு உனக்கு வளைகாப்புக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்டேன்னா தங்கத்துல ஒட்டியானம் வேணும்னு சொல்லி சொல்லிட்டா, ஏன்னா எப்படியாவது இந்த ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து நைட்டும் பகலுமா வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எனக்காக நிவினும் விஜயும் இங்கே வந்து உட்காந்துருக்கதை பார்த்தா ஆச்சரியமா இருக்கு காவேரி. இவங்களுக்காகவாவது நான் எப்படியாவது முடிச்சு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளில் தான் நான் இங்கே வந்து நைட்டும் பகலுமா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். மாமா சீரியஸாக பரவாயில்லைங்க மாமா, நான் உங்களை கொஞ்சம் கூட இப்படி நினைக்கவே இல்லை. ஆனால் அக்கா கேட்டாங்கன்ற ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வந்து அக்காவுக்காக இவ்வளோ தூரம் பண்ணுறது எனக்கே பார்க்க ஆச்சரியமாக தான் இருக்குது. இதெல்லாம் அக்காவுக்கு தெரிஞ்சதுன்னா ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. குமரன் இருந்துட்டு, காவேரி நீ இந்த விஷயம் மட்டும் உங்கள் அக்கா கிட்ட சொல்ல வேண்டாம், இது வந்து சர்ப்ரைஸாகவே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
குமரன்
குமரன் வந்து அந்த ஸ்டாஃப்க்கு கால் பண்ணிட்டு, சார் நீங்கள் கொடுத்த ட்ரெஸ் எல்லாமே நாங்கள் தைச்சு முடிச்சிட்டோம், நீங்கள் உடனே வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்களுமே வந்து வாங்குறாங்க. அந்த டைமில் அவர் இருந்துக்கிட்டு குமரனுக்கு வந்து கை கொடுத்து, இந்த மாதிரிலாம் யாருமே பண்ண மாட்டாங்க, முடிச்சு கொடுக்க மாட்டாங்க, எப்படியும் ஒன் வீக் இல்லைன்னா டென் டேஸ் ஆக்குவாங்க, ஆனால் பரவாயில்ல சார், நீங்கள் நான் கொடுத்த ரெண்டே நாளையில் வந்து தைச்சு முடிச்சிருக்கீங்க.
குமரன்
இதை கேட்டதும் குமரன் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. Thanks sir, நீங்கள் இந்த இது கொடுக்கல அப்படின்னா என் ஒய்ஃபோடைய வளைகாப்புக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னால் வாங்கி கொடுத்துருக்க முடியாது.
குமரன்
குமரன் வந்து தைச்சதுக்கு எல்லாமே பணத்தை வாங்கிட்டு விஜய் கிட்டேயும் நிவின் கிட்டேயும் ரொம்பவே நன்றி சொல்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் என் கூட நைட்டும் பகலுமா உட்காந்துருக்கல அப்படின்னா என்னால் தனியாக இதை உட்காந்து முடிச்சிருக்க முடியாதுங்கிறது எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு.
நிவின்
நிவின் இருந்துக்கிட்டு, அண்ணன் அதுதான் பணமும் வந்துருச்சுல்ல, கங்காக்கா கேட்ட மாதிரி நம்ம போயிட்டு ஒட்டியானம் வாங்கிட்டு வரலாமா கடைக்கு போய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விஜய் இருந்துக்கிட்டு, இல்லை நிவின், இந்த பணத்தை எடுத்துட்டு நம்ம ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு போகலாம், கங்கா கிட்ட வந்து இதை எல்லாமே கொடுக்கலாம், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே ஒட்டியானம் வந்து கடைக்கு போய் வாங்கிக்கிட்டோம், அதுதானே அவங்களுக்கும் விருப்பம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு சொல்லிட்டு இருக்காங்க.
குமரன்
குமரன் வந்து இதுவுமே நல்ல ஐடியா தான் அப்படின்னு சொல்லிட்டு பெட்டியோடு எடுத்துட்டு வீட்டுக்கு போறாங்க. கங்கா கிட்ட, இந்த கங்கா நீ ஆசைப்பட்ட மாதிரியே இதுல ஒட்டியானம் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பணத்தை எல்லாத்தையுமே கொடுக்குறாங்க. கங்கா வந்து இதை பார்த்தது ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு, ஏங்க நான் ஒட்டியானம் கேட்டது எல்லாமே கரெக்டு தான், நீங்க யார்கிட்டங்க கடன் வாங்கிட்டு வந்தீங்க, இந்த மாதிரி வாங்கி தரணும்னு எனக்கு அவசியமே இல்லை அப்படின்ற மாதிரி திட்டிட்டு இருக்காங்க. ஐயோ இல்லை கங்கா, நான் யார்ட்டையுமே கடன் வாங்கல, நானா உழைச்சி நைட்டும் பகலுமா எடுத்த பணம் தான் இது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டு கங்கா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க.
குமரன்.
குமரன் வந்து கங்காவுக்கு இந்த ஒட்டியானம் வாங்கி கொடுப்பாங்களா என்னங்கிறது நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.